வணக்கம் அன்பு சொந்தங்களே. பொதுவான இடங்களிலே எங்களுடைய கைத்தொலைபேசிகளுக்கான மின்னேற்றங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலை வருகின்ற பொழுது, குறிப்பாக விமான நிலையங்கள், தொடருந்து நிலையங்கள் போன்ற இடங்களிலே எங்களுடைய கைத்தொலைபேசிக்கு மின்னேற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வருகின்ற பொழுது, நாங்கள் எதையுமே சிந்திக்காமல் அங்கே இருக்கக்கூடிய மின்னேற்றம் செய்யக்கூடிய இடங்களிலே எங்களுடைய கைத்தொலைபேசியை மின்னேற்றம் செய்வோம். ஆனால் அது கூடாது என்று சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் இவ்வாறான இடங்களிலே, பொது இடங்களிலே, பாதுகாப்பு இல்லாத இடங்களிலே உங்களுடைய கைத்தொலைபேசிகளை நீங்கள் மின்னேற்றம் செய்கின்ற பொழுது அந்த மின் இணைப்பினூடாக உங்களுடைய தொலைபேசியில் இருக்கக்கூடிய இரகசிய தகவல்கள் திருடப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லுகின்றார்கள். இதை தடுப்பதற்கு என்ன வழி என்று சொல்லி சொன்னால், இவ்வாறான சிறிய சாதனங்கள் இருக்கின்றன. அந்த USB என்று சொல்லப்படுகின்ற சிறிய சாதனம், இதை வந்து anti-hack charging plug என்று சொல்லப்படுகிறது. இதை நீங்கள் கடைகளிலே வாங்கிக் கொள்ளலாம், அல்லது தொடர்பாக துறைசார் நிபுணர்களிடம் கேட்டாலே அவர்கள் சொல்லுவார்கள். நீங்கள் இந்த சாதனங்களை வாங்கி உங்களுடைய கைத்தொலைபேசிக்கான அந்த மின் இணைப்புக்கான அந்த வயரை நீங்கள் இதில் பொருத்திவிட்டு மின் இணைப்பை செய்தால் இந்த சிறிய சாதனம் உங்களுடைய தொலைபேசியில் இருந்து அந்த தகவல்கள் திருடப்படுவதை தடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று நம்பினேன். அதனால் தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்தேன். அடுத்தவருக்கும் இது சென்று சேர வேண்டுமானால் அடுத்தவருக்கும் பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.